அஸ்ஸலாமு அலைக்கும். எதிர் பார்க்காத அனைத்தும் நிகழ்வதுதான் வாழ்க்கை பயணம். அப்பயணத்தை எளிமையாக்க நினைத்தால் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்குங்கள். மாறாத அன்புக்கும் மறவாத நட்பிற்கும் விலகாத உறவிற்கும் இனிமையான இதயம் சொல்லும். உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன். துணிந்து நில். எதையும் வெல். தகுதி பார்த்து யாரிடமும் பழகாதே. நீ இறந்த பின் உன் இறுதிச் சடங்கில் தகுதி உள்ளவன் கைகட்டி நிற்பான். தகுதி இல்லாதவன் உன்னை சுமந்து செல்வான். அதிக கோபப்படுபவர் நல்லவராக இருப்பார். இல்லையேல் நல்லா ஏமாற்றப்பட்டவராக இருப்பார். கடலில் கூட மூழ்கிடு, தவறில்லை. காப்பாற்ற நாலு பேர் வருவார்கள். கடனில் மட்டும் மூழ்கி விடாதே, ஒருத்தன் கூட வரமாட்டான். சரியோ தப்போ தைரியமாக பேச கற்றுக்கணும். இங்கே பதில் சொல்கிறதுக்கு பயந்தாலே பாதி தப்பை நம்ம தலையில் கட்டிடுவாங்க. கடந்து சென்று கொண்டே இருப்போம். கிடைக்க வேண்டியவை நிச்சயம் கிடைக்கும். காலம் கடவுளின் கரங்களில் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.